Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இப்போது ரொம்ப நாளாக வந்து அவருக்கு என்ன சின்னம் இருக்குன்னே தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்னு சொல்லலாம். சீமான் அவர்கள் கேட்டது ஒரே ஒரு விஷயம் தான், எனக்கு என்ன சின்னம் வேணும்னா எனக்கு விவசாய சின்னம் வேணும், என் விவசாய சின்னத்தை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்றது தான் சீமான் அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வச்ச ஒரே ஒரு கோரிக்கையாக இருந்தது. இந்த நிலையில கோரிக்கை இல்லை, எனக்கு அது வேணும் அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் சொன்னார். அதே மாதிரி இப்போ டெல்லியிலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களுக்கு நீங்களே வச்சுக்கோங்க உங்க சின்னத்தை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களோட சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொக்க கட்சி கொடுத்துட்டாங்க. அந்த மொக்க கட்சி நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தில் நின்று கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள் ஒரு ஒரு தொகுதியிலே வாங்கினாங்க. இப்போ ஒரு ஒரு தொகுதி நாற்பது தொகுதியில ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள்னா அந்த வாக்குகள்லாம் நாம் தமிழர் கட்சிகளும் சீமானவர்களும் தெரு தெருவா நின்று கத்தி மக்களுக்கு புரிய வச்சு வாங்கின ஓட்டு. ஆனா இவங்க வந்து வெறும் சின்னத்தை வச்சு ஓட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மாதிரியான மோசமான சுச்சுவேஷன்ஸை நாம் தமிழர் கட்சி கிராஸ் பண்ணி வந்து இப்போ அவங்கள எட்டு சதவீதம் வாங்கி என்னோட நான் கேட்குற சின்னத்தை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு நின்று இன்னைக்கு அந்த சின்னத்தை வாங்குறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து விவசாய சின்னம் வரப்போகுது, நாம் தமிழர் கட்சி ஹோம் கமிங் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஒரு எலெக்ஷன்ல நீங்க தோத்துட்டீங்கன்னா மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சு மக்கள் எங்களை ஜெயிக்க வச்சு மறுபடியும் உங்க சின்னத்தை நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சின்னத்தை எங்க கிட்டே கொடுக்குறாங்க மக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே இந்த விவசாய சின்னம் நம்மளுக்கே வரப்போகுது, சின்ன சின்ன மாற்றங்களோட வரப்போகுது அப்படின்னா அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.